கெட்ட பழக்கத்தை விடணும்னு நீங்க எப்பவாவது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கோட சரி, இதுதான் லாஸ்ட் டைம்னு உங்களுக்கு நீங்களே ஆயிரம் தடவை சொல்லியும் திரும்ப திரும்ப அதே விஷயத்த பண்றீங்களா? அப்போ இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு தான். நம்மளோட கெட்ட பழக்கங்களை நிஜமாவே நம்மால ஜெயிக்க முடியுமா? இதுக்கு ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான பதில தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, வாங்க கொஞ்சம் யோசிச்சு பாப்போம். ஒரு விஷயம் தப்புன்னு நம்ம மனசுக்கு நல்லாவே தெரியுது. அதை விட்டே ஆகணும்னு நாமளும் முழுசா ஆசைப்படுறோம். ஆனாலும் ஏன் அதை நிறுத்துறது மட்டும் இவ்ளோ பெரிய கஷ்டமா ஒரு மலை மாதிரி நம்ம முன்னாடி நிக்குது? இந்த மன போராட்டத்தோட குரல் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுதானே? சரிப்பா, இதுதான் கடைசி தடவை, இனிமே இத தொடவே மாட்டேன் இப்படின்னு நமக்கு நாமே எத்தனையோ சத்தியம் பண்ணிருப்போம். ஆனா என்ன நடக்குது? கொஞ்ச நாள்லயே சுத்தி வளைச்சு திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து நிப்போம். அப்போ நமக்குள்ளேயே ஒரு கேள்வி வரும், ஏன் மேலதான் ஏதாச்சும் பிரச்சனையா? ஏன் என்னால மட்டும் முடியலன்னு ஒரு பெரிய சண்டையே நமக்குள்ள ஓடிட்டு இருக்கும்.
இந்த மனப்போராட்டத்தை தான் நாம முதல் பகுதியில பார்க்க போறோம். இதுக்கு பேரு முடிவில்லாத போராட்டம். ஏன் இது முடிவில்லாதது? ஏன்னா நாம திரும்ப திரும்ப ஒரே மாதிரி சண்டை போடுறோம், ஒரே மாதிரி தோத்து போறோம். இது நம்மளோட எனர்ஜி எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சு நம்மள டயர்ட் ஆக்கிடுது.
சரி, இத இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் காஃபி குடிக்கிற பழக்கத்தை விடணும்னு நினைக்கிற ஒருத்தரோட கதையை எடுத்துக்கோமே. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு நாள் காலையிலயும் இன்னைக்கு கண்டிப்பா காஃபி குடிக்கவே கூடாதுன்னு பயங்கர உறுதியா இருப்பேன். ஆனா மத்தியானம் பாத்தீங்கன்னா நானே அறியாம என் கண்ட்ரோலையும் மீறி கிச்சன்ல போய் காஃபி போட்டுட்டு இருப்பேன். இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளோட will power மட்டுமே இந்த சண்டையில ஜெயிக்கிறதுக்கு பத்தாது. அப்போ நம்ம எதை மிஸ் பண்றோம்?
சரி, வில் பவரால ஜெயிக்க முடியலன்னா அப்போ உண்மையான பிரச்சனை என்னவா இருக்கும்? நாம சண்டை போட வேண்டிய அசல் எதிரி யாரு? அதான் இந்த ரெண்டாவது பகுதியில பார்க்க போறோம். மறைந்திருக்கும் உண்மை காரணம். வாங்க, பிரச்சனையின் ஆணிவேரையே புடுங்கி பாப்போம்.
இப்போ நான் சொல்ல போற விஷயம்தான் இந்த முழு பகுதியோடைய ஹார்ட். நல்லா கவனிங்க. உண்மையான பிரச்சனை அந்த கெட்ட பழக்கமே கிடையாது. ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். நாம இவ்ளோ நாளா தப்பான ஒரு எதிரி கூட சண்டை போட்டுட்டு இருந்திருக்கோம்.
இந்த பனிப்பாறைய பாருங்களே, தண்ணிக்கு மேல தெரியிற அந்த சின்ன நுனி தான் காஃபி குடிக்கிற பழக்கம். நாம அதத்தான் எதிருன்னு நினைச்சுக்கிட்டு அது கூட சண்டை போடுறோம். ஆனா தண்ணிக்கு அடியில கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கிற அந்த மிகப்பெரிய மலை இருக்கே, அதுதான் உண்மையான டிரைவர், நம்மளோட உணர்ச்சி பூர்வமான தேவை.
அப்போ இந்த உணர்ச்சி பூர்வமான திருப்தினா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு ஆறுதல், ஒரு ரிலாக்ஸேஷன், இல்லனா ஒரு ரிவார்ட் மாதிரி ஒரு ஃபீலிங். நம்மளோட ஆழ்மனசு, அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், இந்த ஃபீலிங்க அந்த பழக்கத்தோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கு.
இங்கேதான் விஷயமே இருக்கு. உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அந்த திருப்தி கிடைச்சே ஆகணும். அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. அந்த திருப்தியை அடையிறதுக்கு அதுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ரொம்ப ஈஸியான பழகி போன ஒரு ரூட் இருக்கு பாருங்க, அதுதான் அந்த கெட்ட பழக்கம். அது யோசிக்கவே யோசிக்காது, நேரா அந்த ரூட்ல தான் போகும்.
ஓகே, பிரச்சனையின் ஆணிவேர் என்னன்னு இப்போ நமக்கு தெரியும். அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அந்த பழைய ரூட்டை அழிக்க முடியாதா? இங்கதான் ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. வாங்க, நம்மளோட மூணாவது பகுதிக்குள்ள போலாம். புதிய மன வரைபடம். அதாவது பழைய ரூட் கூட சண்டை போடாம நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு புதுசா பெட்டரான ஒரு ரூட்டை நாமளே உருவாக்கி கொடுக்க போறோம். இந்த தீர்வுக்கான ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கொள்கை இதுதான். பழைய ஒன்றோடு போராடுவதை விட புதிய ஒன்றை உருவாக்குவது ரொம்ப ரொம்ப சுலபம். இத நல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பழக்கத்தை எதிர்க்க எதிர்க்க அதுக்கு இன்னும் நீங்க பவர் கொடுக்கறீங்கன்னு அர்த்தம். ஆனா புதுசா ஒன்ன உருவாக்குறதுல உங்க கவனத்தை திருப்புனீங்கன்னா பழையது ஆட்டோமேட்டிக்கா சக்தியை இழந்துடும்.
அப்போ அந்த புது மேப்பை எப்படி உருவாக்குறது? இதோ அதுக்கான மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ். ஸ்டெப் ஒன், தேவைய கண்டுபிடிங்க. அந்த பழக்கம் உங்களுக்கு உண்மையில என்ன ஃபீலிங்க கொடுக்குது? ஒரு கம்ஃபர்ட்டா, ஒரு ரிலாக்ஸா? அதை கரெக்டா கண்டுபிடிங்க. ஸ்டெப் டூ, ஒரு புது இமேஜை உருவாக்குங்க. அதே ஃபீலிங்க அந்த பழக்கம் இல்லாம இன்னும் சூப்பரான ஒரு வழியில நீங்க அடையற மாதிரி மனசுல ஒரு புது சீனை கிரியேட் பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, இதுதான் ரொம்ப முக்கியம். டெய்லி விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் இந்த புது சீனை இதுதான் நிஜம்னு ஏத்துக்கிற வரைக்கும் தினமும் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இத மனசுல ஓட விடுங்க.
சரி, வெறும் தியோரி மட்டும் சொன்னா எப்படி? வாங்க, இத நம்ம காஃபி குடிக்கிற நண்பரோட கதையில எப்படி அப்ளை பண்றதுன்னு ஒரு பிராக்டிகல் டெமோவோடயே புரிஞ்சுக்குவோம். சரி, நம்ம கதைக்கு வருவோம். அந்த மனுஷர் கடைசியா எப்படி அந்த காஃபி பழக்கத்தை விட்டார்? ரொம்ப சிம்பிள். அவர் சண்டை போடுறத நிறுத்திட்டு புதுசா ஒன்ன உருவாக்க ஆரம்பிச்சார்.
அவர் என்ன செஞ்சாருன்னா, தனக்குள்ளேயே ஒரு புது பவர்ஃபுல்லான மென்டல் இமேஜை உருவாக்குனாரு. அதாவது காஃபியே இல்லாம காலையில ரொம்ப ஃப்ரெஷ்ஷா, எனர்ஜெட்டிக்கா, சந்தோஷமா தன் வேலையை செய்யற ஒரு ஆளா தன்னையே கற்பனை செஞ்சு பார்த்தாரு.
அவரு திரும்ப திரும்ப இத மனசுல ஓட விட்டார். காலையில எந்திரிச்சதும் பயங்கர ஃப்ரெஷ்ஷா சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரியும், அந்த காஃபி குடிக்கணுங்கிற எண்ணமே வராம தன்னோட புது எனர்ஜியை என்ஜாய் பண்ற மாதிரியும் விஷுவலைஸ் பண்ணாரு. இப்படி பழைய கனெக்ஷனை உடைச்சு ஒரு புது பவர்ஃபுல்லான கனெக்ஷனை அவரே உருவாக்குனார்.
நாட்கள் போக போக என்னாச்சு தெரியுமா? அவரோட சப்கான்ஷியஸ் மைண்ட் இந்த புது இமேஜ இதுதான்ப்பா உண்மைன்னு ஏத்துக்குச்சு. இதோட விளைவு, அந்த பழைய காஃபி பழக்கம் எந்தவிதமான போராட்டமும் இல்லாம தானாவே காத்துல கரைஞ்சு போன மாதிரி மறைஞ்சே போச்சு.
அப்போ இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான பாடம் என்ன? நம்மளோட உண்மையான வெற்றி எதுல இருக்கு? வாங்க, கடைசி பகுதிக்குள்ள போகலாம். உண்மையான வெற்றிங்கிறது ஒரு பழக்கத்தை அடக்கி வைக்கிறதுலயோ இல்ல வில் பவரை வச்சு போராடுறதுலயோ இல்ல. உண்மையான வெற்றி உங்க மனசோட ஆர்கிடெக்ட் நீங்க தானே புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. ஆமா, உங்க மனதை நீங்களே ஒரு சிற்பி மாதிரி கவனமா அழகா வடிவமைக்க முடியும். அந்த முழு அதிகாரமும் உங்க கையில தான் இருக்கு.
ஆக நீங்க உங்க வாழ்க்கையிலிருந்து நீக்க நினைக்கிற அந்த பழைய பாதை எது? அதுக்கு பதிலா நீங்க உங்க மனசுல உருவாக்க போற அந்த புது அழகான மன வரைபடம் என்ன? இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.